ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சங்கவி சமையல்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு fourth day live. வாங்க பேசலாம். இன்னைக்கு சண்டே, எல்லாரும் என்ன பண்ணீங்க? நல்லா நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்டீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? சண்டே எப்படி போச்சு? ஹாய், யாரோ ஜாயின் பண்ணிருக்கீங்க. ஹாய். நம்ம ஃபோர்த் டே லைவ்ல வந்திருக்கோம், வாங்க பேசுவோம். சண்டே எப்படி போச்சு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா Samayal video எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கும் சப்போர்ட் கொடுங்க. சின்ன சின்ன சேனலுக்குலாம் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. வந்து லைவ்ல எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியா தெரியாதனால யாருன்னா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணா நம்ம அதை பேசலாம். சரி, நம்மளே ஒரு ஒரு டாபிக்கா பேசுவோம் அப்படின்றதுனால ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உண்மையான ஒரு வேலைக்கோ இல்லை எஃபெக்ட் போட்டு வீடியோ எடுக்கிறவங்களுக்கு வந்து இங்க வந்து லைக்ஸோ கமெண்ட்ஸோ இல்ல எதுவுமே வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ஒரு கமெண்ட் பண்றதோ, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்றது பண்ண மாட்றாங்க. ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு ஒரு ஏதோ ஒரு ஒரு வீடியோவோ போயிட்டு இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ லைக்ஸ், அவ்ளோ இது. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே நம்ம தான் அலோவ் பண்றோம். அதுக்கப்புறமா வந்து அ பசங்க அத பாத்து கெட்டு போயிட்டாங்க, இத பார்த்து கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்மளே சொல்றோம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, சோசியல் மீடியால ரெண்டுமே தான் இருக்கு. நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அத நம்ம அலோவ் பண்ண வச்சு தான் அவங்க திருப்பி திருப்பி வந்து அந்த மாரியான விஷயங்கள வந்து அ ஷார்ட்ஸாவோ, வீடியோவோ போட்டுட்டே இருக்கிறாங்க. நம்ம அத வந்து பார்க்காம வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம்னா, ஓடவே இல்லன்னா, அவங்களே வந்து கிவ் அப் பண்ணி வெளில போயிடுவாங்க. திருப்பி அந்த மாரியான வீடியோஸ் பண்ண மாட்டாங்க. அதனால பொதுமக்களாகிய நீங்க தான் வந்து வியூவர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சேனலுக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்ககிட்ட தான் இருக்கு. எல்லாமே அப்படிதான். பப்ளிக் தான் எல்லாமே தேர்ந்தெடுக்கிறது. அதனால நல்ல விஷயத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்றதுனால ஒருத்தவங்களுடைய லைஃப் வந்து ஒரு ஸ்டெப் வந்து முன்னாடி போப்போது, அதுக்கு ஹெல்ப்பா இருக்கும் அப்படின்றதுனால அது நல்ல விஷயம் தான். ஆனா யாரும் அந்த மாரி பண்ண மாட்றீங்க. ஏன் தெரிஞ்சவங்களே வந்து பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா, நம்ம பார்த்து அவங்க ஏதோ பண்றதுக்கு இப்போ ஒண்ணும் காசு வரப்போறது கிடையாது. காசு சம்பாரிக்கணும்லாம் வந்து ஈஸி கிடையாது YouTubeல. ஏன்னா வந்து நம்ம அதிகமா வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கின விஷயத்த தான் சொல்றேன் நானு. இது வந்து இதுல வந்து நெறைய விஷயங்கள வந்து ஷேர் பண்ண முடியும். நம்மளுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த கத்துக் குடுக்க முடியும். அதே மாரி ஆ எப்படி சொல்றதுன்னா, நல்ல விஷயங்கள ஸ்ப்ரெட் பண்ண முடியும். அதுக்காக தான் வந்து சோசியல் மீடியான்றது அ நெறைய பேர் வந்து யூஸ் பண்றாங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, Samayal video வந்து சமையல்லாம் எனக்கு சமைக்க தெரியும். சின்ன வயசுல இருந்தே எங்க தாத்தா, பாட்டி கூட தான் நான் இருந்தேன். எங்க பாட்டியோட சமையல்லாம் நான் பார்த்து, பார்த்து எனக்கு நல்லாவே சமைக்க தெரியும். அதனால வந்து நான் செய்றது, சரி நம்ம நம்ம செய்யறது வீட்லயே இருந்து நம்ம வேலைக்கு போல. அதனால நம்ம வந்து குக்கிங் சேனல் ஆரம்பிச்சு, நம்மளால ஏதாவது அதுல பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு எஃபெக்ட் தான் போட்டு தான் நம்ம வந்து யூடியூப் சேனல் வந்து ஒரு சின்ன சேனல் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். அதுவும் நம்மகிட்ட வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் கூட இன்னும் ரீச் ஆகல நம்ம. போயிட்டு தான் இருக்கோம். ஆ அதுவும் ஒரு மன உளைச்சலா தான் இருக்கு. எல்லாத்துலயுமே நம்ம தோல்விய தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனால நல்ல விஷயத்துக்கு ஃபர்ஸ்ட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இத ப ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணும்போது, அந்த தேவையில்லாத விஷயம் தான் வந்து ஃபோன்கள்ல வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருக்கு நெறைய. அத வந்து அந்த மாதிரியான விஷயங்கள நம்ம தடுக்கணும்னா, அதுக்காக நான் வந்து அடுத்தவங்களோட வீடியோ பார்க்காதீங்க அப்படிலாம் நான் எதுவுமே ப்ராமிஸா சொல்லல. நமக்கு என்ன தேவையோ அத மட்டும் தான் பார்க்குறோம். அதுக்கும் மேல நம்ம தேவையில்லாத விஷயங்கள் கூட இந்த YouTubeல உலாவிட்டு தான் இருக்குது. நம்ம பசங்க கிட்ட ஃபோன் குடுக்கணும்னா பயப்படுறோம் இல்லையா? நெறைய என்ன மாரி பேரண்ட்ஸு நெறைய பேர் இருப்பீங்க. அது அவங்களுக்கு தான் தெரியும். அதனால வந்து அந்த மாரி விஷயத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. அதனால நான் சொல்றேன். உண்மையான எஃபெக்ட் போடுறவங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் குடுங்க.
உங்க சப்போர்ட் வந்து அவங்கள வந்து லைஃப்ல வந்து ஒரு அடுத்த ஏதாவது ஒரு சாதிக்கிறதுக்கோ, ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னும் போது அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க செய்ய முடியாததை அவங்க செய்வாங்க. அதுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா தேவை. அதனாலதான் நிறைய பேருக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி எங்களுக்கும் சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா வந்து நம்ம கை தட்டும் போது என்ன சொல்லுவாங்க, இப்படி சிட்டிகை போடலாம் தான், ஆனா ஒரு கை ஓங்கும் போது சத்தம் வராது, ரெண்டு கை ஓங்கும் போது சத்தம் வரும். அதனால வாங்க, எனக்கு சப்போர்ட் மட்டும் கொடுங்க. நான் நிறைய விஷயங்கள் செய்வேன். அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன். நம்ம சொல்றது வந்து சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக நம்ம என்ன ஒன்னாலும் சொல்லலாம். ஆனா அதெல்லாம் வந்து இல்லை. ரியலா வந்து காமிக்கணும்னா அதுக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக தான் நானும் வெயிட் பண்றேன். எனக்கும் ஒரு நாள் வரும், கண்டிப்பா நான் அதை ப்ரூவ் பண்ணி காட்டுவேன். லைவ்ல வரீங்க போயிடுறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க பேர் நாங்களும் தெரிஞ்சுப்போம். ஏன்னா ஒரு த்ரீ டேஸ் வந்து லைவ் போட்டிருந்தேன்னா என்ன பேசுறதுன்னே தெரியல. சரி, நம்ம இதை ஏன் வந்து ஒரு டாபிக்கா நம்மளுக்கு தோன்றது லைவ்ல பேசக்கூடாது அப்படின்றதுனால தான் பேசினேன். ஒருத்தர் ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா நான் பேசுறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இதை பேசினேன். ஹாய், யாரோ லைவ்ல வந்திருக்கீங்க. ஹாய், கமெண்ட் பண்ணுங்க. உங்க பேர் நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வந்து Samayal video எல்லாம் போட்டுட்டு இருக்கோம் நம்ம சேனல்ல, பாருங்க. எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? சண்டே எப்படி போச்சு? ஹாப்பியா போச்சா? ஹாய், ஹலோ, இன்னும் யாருமே காணோம். புதுசா பாக்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்களை மாதிரி சின்ன சின்ன சேனல் வச்சிருக்கவங்க நீங்க தான் வந்து சப்போர்ட் பண்ணணும்.
யாரோ ஜாயின் ஆயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹாய். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? யாராவது லைவ்ல வாங்கப்பா பேசுவோம். ஹாய். யாரோ பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹலோ, யாருன்னா இருக்கீங்களா? இருக்கீங்களான்னு யாரோ வந்துட்டீங்க. ஹாய். நான் மட்டுமே பேசிக்கிட்டே இருக்கேன், யாருன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ, ஃபோன் பேசுற மாதிரி ஹலோ ஹலோன்ற கமெண்ட் பண்ணுங்கப்பா. யாரும் பாக்குறீங்கல்ல? யாராவது யாரோ வந்திருக்கீங்க, ஹாய். நீங்க தான் ஹாய் சொல்ல மாட்டீங்க. நான் பாத்தீங்களா? யார் வந்து ஆட் ஆனாலும் அப்படியே ஹாய் சொல்றேன். புதுசா பாக்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லிக்கிறேன், நம்ம வந்து குக்கிங் சேனல் வந்து நம்ம வீடியோ வந்து குக்கிங் தான், குக்கிங் வீடியோஸ்லாம் வந்து போட்டுட்டு இருக்கிறோம். புதுசா பாக்குறவங்களுக்கு ஏன்னா வந்து சடன் சடன் எப்படின்னா நம்ம லைவ் வந்து தள்ளும் போதே அப்படியே வந்து ஜாயின் ஆகிடும் இல்லைங்களா? அதனால தெரியாது இவ இவங்க சேனல் என்ன, இவங்க என்ன ரிலேட்டடான வீடியோ போடுறாங்க அப்படின்றது தெரியாது இல்லையா? நாங்க வந்து Samayal video போடுறோம், ஒரு வருஷமா போடுறோம். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கூட நம்மளால கெயின் பண்ண முடியல. சப்போர்ட் பண்ணுங்க. புதுசா வரவங்களுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இப்ப வந்து ஹெவி காம்படிஷன்ல போயிட்டு இருக்கு. யூடியூப் சேனல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. யாரு எதை பாக்குறதுன்னே தெரியாத அளவுக்குலாம் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கெயின் பண்றதே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கடினமான விஷயமா இருக்கு. பாக்குறவங்க யாராவது கமெண்ட் பண்ணுங்கப்பா. பாக்குறீங்க தெரியுது, யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. வெளில போயிட்டேன். யாருமே லைவ் வர மாட்டீங்க. நானும் வந்து பேசுவீங்கன்னு நினைச்சுதான் போட்டுட்டு இருக்கேன். இதோட நாலாவது லைவ் நம்ம வர்றது. சமையல் வீடியோவுக்கு ரெஸ்பான்சிபிளே இல்லைன்றது வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. நிறைய பேருக்கு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ஆனா ஒரு சில சேனல் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து அப்படியேதான் இருக்கு. எவ்வளவு எஃபெக்ட் போட்டாலும் ரீச் ஆக முடியல. அது உங்களுடைய சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் ரீச் ஆக முடியும். நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்ன எனக்கு மட்டும் கிடையாது, என்ன மாதிரி இந்த மாதிரி எதையாவது ஒண்ணு பண்ணணும், வீட்டுல நம்ம சும்மா இருக்கோம், நம்ம ஃபேமிலிக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சுதான் சேனல் ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு கரெக்டான சப்போர்ட் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால பாக்குறவங்க நீங்க தான் வந்து அந்த மாதிரியான சேனல்ஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, ஓகே, பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் லைவ் வந்து முடிச்சிடுறேன். யாரும் வர மாதிரி தெரியல. இருந்தாலும் வாரத்துல ஒரு நாள் வந்து லைவ் வரலான்னு இருக்கேன். அதனால இந்த வீடியோ பாக்குறவங்க, லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீடியோ பாக்குறவங்க வீக்லி ஒன்ஸ் வந்து சண்டே மட்டும் லைவ் வரலான்னு இருக்கேன். ஆஹ் நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க இருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். Okay, bye.